வணக்கம். நாம் இன்று இளையான்குடி மாறனாருடைய வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். இளையான்குடி என்று சொல்லப்பெறுகிற திருநகரில் வேளாளர் குலத்திலே வந்து அவதரித்தார் மாறனார் என்று சொல்லப்பெறுகின்ற அடியவர். இந்த அடியவர் உழவு தொழில் செய்வதில் வல்லவராக சிவபெருமான் மீது கொண்ட அன்பின் காரணமாக அடியவர் பெருமக்களுக்கு அமுது செய்வித்தல் என்கின்ற ஒரு திருத்தொண்டினை இடையறாது செய்கின்ற அன்புடையவராக விளங்குகிறார். அவருடைய அன்பு திறத்தை எப்படி நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டுகிறார். ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் என்பதோ இச்சையால் நேர வந்தவர் யாவராயினும் அன்பர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அது சொல் போறாருங்க. எலும்பு மாலை அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அன்பர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் யாராக இருந்தாலும் அவர்களை அன்பு காரணமாக பணிந்து வணங்கி இன்மொழிகள் சொல்லி தங்கள் இல்லம் நோக்கி அழைத்து வருவார். வந்து என்ன செய்வார்? அவருடைய திருவடிகளை நீர் கொண்டு கழுவி ஆசனத்தில் அமர வைத்து பூசை முதலானவற்றை செய்து 4 வகையான உணவை 6 வகையாக கொடுப்பதில் வல்லவர். அந்த செய்தியை சொல்லுகிறார். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு வாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அருச்சனை செய்தவின் உண்டி 4 விதத்தினில் 6 சுவைத்திறத்தினில் அண்டர் நாயகர் தொண்டனார் அமுது செய்ய அளித்துள்ளார் என்று இறைவன் மாட்டுக்கொண்ட அன்பு காரணமாக நம்முடைய நாயனார் உண்டி 4 விதத்தில் 6 சுவைத்திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகனார் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார் என்று காட்டுகிறார். எனவே அடியவர்களுக்கு பாத பூசை செய்து 4 வகையான உணவு 6 வகையான சுவையிலே கொடுத்து வருபவராக பணி செய்தார். சிவனடியார்களுக்கு அமுது கொடுப்பதனால் செல்வம் பெருகும் என்ற காரணத்தினால் நாயனாருக்கு செல்வம் பெருகியது. அப்பொழுது அந்த இளையான்குடியில் இருக்கக்கூடிய மக்கள் பேசிக்கொண்டார்கள், என்னிடத்திலும் செல்வம் இருந்தால் நானும் கூட தான் சிவனடியார்களுக்கு சோறு போடுவேன், அமுது செய்விப்பேன் என்று பேசிக்கொண்டார்கள். இதையெல்லாம் அறிந்த இறைவன் பார்த்தான், தொண்டு செய்வதற்கு செல்வம் என்பது பொருள் அல்ல, நெஞ்சம் மட்டும்தான் இன்றியமையாது. எனவே மனம் இருக்குமானால் தொண்டு செய்ய முடியும் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டக்கூடியவராக நம்முடைய நாயனார் செல்வம் இல்லாத காலத்திலும் தொண்டு செய்வதில் வல்லவர் என்பதை காட்டுவதற்காக அவர் இருக்க செல்வத்தையெல்லாம் மெல்ல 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 மறைந்து போகுமாறு இறைவன் செய்தார். செல்வம் மறைந்து போயிற்று. அவருடைய சூழலில் வறுமை என்ற ஒன்று அவரை நோக்கி வந்தது.
அப்படி வருகின்ற நாளில் ஒரு நாள் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. இரவு நேரம் 12 மணி என்று சொல்லக்கூடிய அந்த நேர அளவிலே இளையான்குடி மாறனாருடைய இல்லத்திலே வந்து ஒருவர் கதவை தட்டுகிறார். வந்து பார்க்கிறார். கதவு திறந்து பார்த்தால் மழையில் நனைந்து நிற்கிறார். அவருக்கு ஒரு ஆடை கொடுத்து ஈரத்தை உலர்த்தி இருப்பதற்கு இருக்கை கொடுத்து விட்டு மனைவியார் எடுத்து போய் சொல்லுகிறார், தெய்வ பெண்ணே, ஒரு சிவனடியார் இங்கு வந்திருக்கிறார். நீயும் நானும் உணவெடுத்து கொள்ளவில்லை என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் இந்த அடியவருக்கு அமுது செய்விக்க வேண்டும், எங்கானே என்று வினவுகிறார். அம்மையார் அதை கேட்ட மாத்திரத்தில் என்ன செய்வது, தாங்கள் கேட்கும் பொழுது ஒரு வழியும் தெரியாது நிற்கிறேனே என்று திகைத்தவர் ஒரு யோசனை சொன்னார்கள். இன்று நீங்கள் வயலில் விதைத்த நெல்லை கொண்டு வந்தால் ஒருவாறு அமுது ஆக்கலாம் என்று குறிப்பிடுவார். இந்த இடத்துல ஒன்றை நீங்க நினைக்கணும். இதை சொல்லும் போது அவருடைய மனைவியார் சொல்லுகிறார்கள், ஏதிலாரும் இனி தருவாரில்லை போதும் வைகிற்று என்று குறித்திருப்பார்கள். எனவே கொடுப்பதற்கு கடன் வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. அருகில் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்லலாம் என்று சொன்னால் நேரம் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. எனவே ஏதிலாரும் இனி தருவாரில்லை போதும் வைகிற்று என்ற நிலையில் இன்று காலை விதைத்த நெல்லை கொண்டு வந்தால் வல்லவாறு அமுது ஆக்கலும் ஆம் என்று அம்மையார் ஆலோசனை சொன்னார்கள். நாயனாருக்கு பெரும் மகிழ்ச்சி. ஒரு கூடையை எடுத்துக்கொண்டு தலையிலே கவிழ்த்தி கொண்டு, மழை பெய்து கொண்டிருக்கிறது, இரவு நேரம், செறிந்த இருளாக மழை அடர்ந்த மழையாக பெய்து கொண்டிருக்க தன் காலிலே தடவி தடவி சென்று தன் வயலுக்கு சென்றவர் அந்த மழையின் காரணமாக நெல் மணிகள் மிதந்து கொண்டிருந்தன. அந்த கூடையிலே அவற்றையெல்லாம் வாரிக்கொண்டு எடுத்துக்கொண்டு இல்லம் திரும்புகிறார். கணவனாருடைய வருகை நோக்கி காத்திருக்கின்ற அம்மையார் வாசலிலே காத்து நின்று அவர் தருகிற நெல்மணியை வாங்கி கொண்டு விரைந்து இல்லத்தின் உள்ளே சென்று அதை கழுவி அதை தூய்மைப்படுத்தி இனி இதை நெருப்பிலே போட்டு வறுத்து இந்த நெல்லை அரிசியாக்கி அதன் பிறகு சோறாக்க வேண்டும். அப்பதான் அடுப்பிலே கொண்டு வைக்கும் போது பார்க்கிறார்கள், இதற்கு விறகு இல்லை என்று. கணவராரை அழைத்து விறகு இல்லையே என்று சொல்ல பெருமானே என்று நினைந்தவர் வீட்டின் கூரையில் இருக்கக்கூடிய மூங்கிலை பார்த்தார். அந்த மூங்கிலை எடுத்து உடைத்து விறகாக கொடுத்தார். அந்த அம்மையார் அதை வாங்கி கொண்டு நெல்மணிகளை வறுத்து அதை அரிசியாக்கி பிறகு சோறாக்கி வைத்து விட்டார்கள். உடன் கொடுப்பதற்கு காய்கறிகள் எதுவுமே இல்லையே என்று வருந்திய பொழுது தன் வீட்டு பின்புறத்தில் இருக்கிற கொல்லைப்புற தோட்டம் சென்ற நாயனார் மழை பெய்து கொண்டிருக்கின்ற செறிந்த இருளில் தன் கைகளால் தடவி தடவி பார்க்கிறார். எத்தகைய பயிர்களை, அந்த கீரை என்கிற அந்த பயிரினை, அந்த குழி நிரம்பாதிருக்கக்கூடிய அந்த பயிரை கைகளால் தடவி தடவி பார்த்து பழுதில்லாத கீரையை வேரோடு அப்படி பறித்தார். அது எப்படி இருந்தது?
பாச பழிமுதல் பறிப்பார் போல பறித்தார் என்று பதிவு செய்கிறார். ஆழமான கருத்தை உடையது, நீங்கள் விரிந்து பார்த்து கொள்ளலாம். எனவே அப்படி பறித்து கொண்டு வந்த மனைவியாருடைய கையிலே கொடுக்க அந்த கீரையை வாங்கி கொண்ட அம்மையார் அதை தனித்தனியாக அதை ஆய்ந்து நன்கு அவற்றை வகை வகையாக செய்து கொண்டு அந்த கீரையை 4 வகையாக 6 சுவையுடைய உணவாக மாற்றிக்கொண்டு கணவனாரிடத்து வந்து சொல்லுகிறார், அமுது தயாராகிவிட்டது, அடியவரை அமுது செய்விப்போம் என்று சொல்ல இருவரும் சேர்ந்து வந்து அங்கே உறங்குகின்ற அடியவரை பார்த்து அமுது செய்ய வேண்டும் என்பதற்காக எங்கள் இடரில் இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்கின்ற அடியவரே அமுது செய்ய வேண்டும் என்று அழைக்க முற்படுகிறார்கள். அப்படி சொல்லி அழைக்கின்ற பொழுது உறங்கிக் கொண்டிருந்தவராக இருந்த அந்த அடியவர் மறைந்து அருளினார். சோதி பிழம்பாக தோன்றியது. அந்த சோதியை கண்டு இருவரும் திகைத்து போய் நிற்கிறார்கள். அடியவரை காணவில்லை என்று திகைத்த பொழுது சோதி தோன்றியது. சோதியின் பிறகு இறைவனும் இறைவியுமாக இடப வாகனத்திலே வந்து தோன்றினார்கள். அன்பனே, நீ அணங்கினோடு அன்பர் பூசை செய்த நீ என் உலகம் வருக. அது மட்டுமல்ல, இருநிதி கிழவன் குபேரன் இனி உன் மொழி ஆணை கேட்பான் என்று அருள் செய்ய நாயனார் சிவபெருமான் இருக்க உலகம் சென்று சேர்ந்தார். குபேரன் இன்று வரை நம்முடைய இளையான்குடி மாறனாருடைய ஆணைக்கு உட்பட்டுத்தான் செல்வத்தை மற்றவருக்கு வழங்குகிறான் என்பதை சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம்.